ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் முக்கிய பதிவோடுதான் உன்னை காண வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, உன்னை இப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளியவர்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் இப்பொழுது நீ பண கஷ்டத்தாலும் உடல் கஷ்டத்தாலும் உறவுகள் பிரிவினாலும் என் தங்க பிள்ளையானது மிக பெரிய துயரத்தில் வாழ்ந்து வருகிறது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க சில நபர்கள் செய்வினையை செய்து விட்டார்கள். அந்த செய்வினையை இந்த கருப்பண்ணசாமி உன் வீட்டிலிருந்தும் உன் உடலில் இருந்தும் எடுத்துவிடப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன் வீட்டில் எதற்காக இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த செய்வினையை எப்படி துரத்தி அடிக்க வேண்டுமோ அப்படி நான் துரத்தி அடித்து விடப் போகிறேன். உன் வீட்டில் இருந்தும் உன் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நான் அந்த செய்வினையை துரத்தப் போகிறேன். ஆனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று இந்த கருப்பன் சொன்னது போல நீ கடைபிடித்து விட வேண்டும். கண்டிப்பாக இப்படி நீ நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்துவிடப் போகிறது. சில நாட்களாக சில நோய்களாலும் மனவேதனைகளாலும் உறவு பிரிவினாலும் என் அன்பு பிள்ளையே மிக பெரிய கஷ்டத்தில் வாழ்ந்து வருகிறாயல்லவா? இதற்கெல்லாம் கருப்பா என்ன காரணம் என்று என்னிடத்திலே கேட்டாயல்லவா? ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்திலும் பிரச்சனைகள், கவலைகளாகவே இருக்கிறதே, உறவு பிரிவுகள் ஏற்படுகிறதே, இதையெல்லாம் ஏன் எனக்கு ஏற்படுகிறது? இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறது, நான் என்ன பாவம் செய்தேனோ என்று என்னிடத்திலே அழுது கொண்டு புலம்புகிறாய் அல்லவா? எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடைமேல் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடின உழைப்பு உழைக்கிறேன், அதற்குண்டான பலன் எனக்கு கிடைப்பதில்லையே. என் கருப்பண்ண சாமியே, எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள். ஏனென்றால் என்னுடைய உதவிதான் மற்றவர்களுக்கு தேவைப்பட்டது. எனக்கு உதவி செய்ய ஒருவர் கூட இல்லையே என்று அதிகமாக கண்ணீர் வடித்தாயல்லவா? சிறு சிறு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருந்தாலும் அதற்கான பரிகாரத்தையும் உன்னிடத்திலே சொல்லி விடுகிறேன். அதை நீ அப்படியே கடைபிடித்து விட்டாயானால் செய்வினைகளால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் உடனே நீங்கிவிடும் என்பதை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீய சக்தியும் உன் வீட்டையும் உன்னையும் ஒருபோதும் நெருங்காது. அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தால் தான் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து உன்னால் வெளிவர முடியும். நாம் எதையும் நினைத்து அது நடந்து விடுமோ, இது நடந்து விடுமோ, நம் வாழ்க்கையில் அது அப்படி ஆகிவிடுமோ என்றெல்லாம் நீ பயம் கொள்ளக்கூடாது. இந்த கருப்பண்ண சாமிக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாது. அதை போலதான் என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைக்கும் பயம் என்பது ஒரு துளியும் இருக்கக்கூடாது. இந்த கருப்பண்ணசாமி முழுமையாக உன் வீட்டில் உயிரோடு இருக்கும் பொழுது பிறகு எதற்கு நீ கவலைப்படுகிறாய்? என் செல்லமே, எதற்காக நீ கண்ணீர் சிந்துகிறாய்? நீ பட்ட துயரங்களும் நீ பட்ட துன்பங்களும் போதும் போதும் என்ற அளவிற்கு அனுபவித்து விட்டாயல்லவா? மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து இதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாய். யார் உன்னிடத்தில் உதவிகளை பெற்றார்களோ அவர்களே அந்த உதவியை, அந்த நன்றியை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உதவிகள் செய்த நபருக்கே உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்றி மறந்த அந்த மனிதர்களுக்கான தண்டனையை கூடிய விரைவிலேயே உன் கண் முன்னால் இந்த கருப்பண்ணசாமி நான் கொடுக்கப் போகின்றேன். உன்மேல் அன்பு காட்டுவது போல பேசி உனக்காக கோவிலுக்கு சென்று பூஜைகளை செய்தேன், வழிபாட்டை செய்தேன், இந்த மையை இட்டுக்கொள், இந்த கயிறை கட்டுக்கொள், இந்த பிரசாதத்தை நீ சாப்பிடு என்று பல விஷயங்களை சொல்லி உன்னிடத்திலே அதை நடத்தி காட்ட துணிவார்கள். அவர்கள் பேசும் பொழுது அப்படியே அன்பு மழையை பொழிவது போல பேசிவிடுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய வார்த்தைகளை நீ ஒருபோதும் நம்பி விடாதே. என் செல்லமே, இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல உடல் பிரச்சனைகளால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். பிறகு எவர் எதை உனக்கு கொடுத்தாலும் கண்மூடித்தனமாக அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. நான் அந்த பூஜை செய்கிறேன், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று எவரையும் உன்னுடைய வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது. அதை போல சில கயிறுகளை கொடுத்தாலும் அதை உன் குடும்பத்தில் யாரிடத்திலும் கட்டிக்கொள்ளச் சொல்லாதே. ஏனென்றால் அவையெல்லாம் உன் குடும்பத்தில் திடீரென்று மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி உங்களுக்கு மேலும் மேலும் பல சிக்கல்களை உண்டாக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவர் உனக்கு இந்த செய்வினையை செய்தார்களோ, எவர் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களையெல்லாம் நீயாகவே உன் கண்கூடாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். அவர்களுடைய திட்டம் தெரிந்துவிட்டால் அவர்கள் வேறு ஏதேனும் புதிதாக ஒரு செயலை செய்து உன்னை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் மிகுந்த கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது நீ எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. இது மட்டுமே இந்த கருப்பனின் ஆசை என்பதை புரிந்து கொள். வரும் வெள்ளிக்கிழமை முதல் நாற்பத்தி எட்டு என்னுடைய புகைப்படத்தின் முன்பு நீ விளக்கினை ஏற்ற வேண்டும்.
நாட்கள்.
அப்படி விளக்கேற்றி வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தீவினைகள் உன் வீட்டில் இருந்தாலும், இதுவரை உனக்கு இருந்த கடன் பிரச்சனைகளோ, குடும்ப பிரச்சனைகளோ, குழந்தை பாக்கியமோ, மன கஷ்டமோ, உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளோ, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் இவையெல்லாம் உன்னுடைய வேண்டுதல் படி நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்பதை மறந்து விடாதே. இதையெல்லாம் அப்பன் சொன்னபடி நீ பின்பற்றி வரும் பொழுது உனக்கான மிகப்பெரிய பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். அதை போல இந்த காரியங்களை எல்லாம் செய்யும் பொழுது அழுது கொண்டும் அப்பன் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று நம்பிக்கை இல்லாமல் நீ செய்வாயானால் இதற்கான முழுமையான பலன்கள் உனக்கு கிடைக்காமலே போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறார், என் அப்பன் எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார் என்று நம்பி இதையெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய வளர்ச்சியானது அபரிமிதமாக இருக்கும். என் தங்கமே, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீ உன்னுடைய வீட்டில் வைத்தும் செய்யலாம், என்னுடைய கோவிலுக்கு வந்தும் நீ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதையெல்லாம் நீ செய்து வரும் பொழுது நம்பிக்கையோடு முழு மனதோடு இவற்றை நீ செய்ய வேண்டும். இப்படி நீ கடைபிடித்து வந்தால் நினைத்த காரியத்தை எல்லாம் இந்த கருப்பன் நான் நடத்தி கொடுப்பேன். நீ என்னவெல்லாம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு நானே உன் கைகளில் கொடுத்து விடுவேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.